Hi guys, welcome back to our channel. இத்தனை நாளாக விட முடியாத விட முடியாதுன்னு சொல்லி விட முடியாத வீடியோவே போட்டுட்டு இருந்தோம். எல்லாருமே ஏன் அந்த கஷ்டத்தையே போடுறீங்க, கொஞ்சம் சந்தோஷமாக போடுங்க அப்படின்னா இப்போ வந்து சந்தோஷமான வீடியோஸாக வரும்.
இனி வர எல்லாமே கொஞ்சம் சந்தோஷமான வீடியோஸா வரும்.
இப்போ வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் இந்த கெட்டப்பில் இருக்கிற காரணம்
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னைக்கு பொங்கல். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், ஓகேங்களா? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கலாட்டா சேனல்லேருந்து கப்புள்ஸ் இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இன்டர்வியூ இல்லாமல் கப்புள்ஸ் பொங்கல் செலிப்ரேஷன் கூப்பிட்ருக்காங்க.
கப்பிள்ஸ் இன்டர்வியூல பொங்கல் செலிப்ரேஷன்.
ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர் போக போகிறோம். யார் யார் போக போகிறோம், யார் யார் வர போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட காஸ்டியூம், இதான் வந்து எங்களோட பொங்கல் காஸ்டியூமே. ஆனா நாங்க இதுக்கே அவ்வளவுதான், பொங்கல் அவ்வளவு முடிஞ்சுச்சு எங்களுக்கு.
பொங்கல் காஸ்டியூமே இதுதான்.
பொங்கல் அன்னைக்கு நாங்க இந்த காஸ்டியூம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா பொங்கல் காஸ்டியூமை தான் இன்னைக்கு நாங்க போட்டு போறோம்.
ஏன்னா வேறு ட்ரெஸ் எடுக்கலைங்க, டைம் ஆகி போச்சு பொங்கல்.
பொங்கலுக்கு இதை சூஸ் பண்ணி வச்சுட்டோம். எனக்கு வந்து பழைய சாரி பார்த்துருப்பீங்க. நான் பொங்கல் தீபாவளி அப்பவே இந்த சாரி எடுத்துட்டேன். ஆனா பிளவுஸ் தைக்கல. இவங்களுக்கு மட்டும் நேற்று போய் எடுத்து வந்தோம். இதான் எங்களோட பொங்கல் காஸ்டியூமு. ஸோ எங்களோட காஸ்டியூம் இங்க அரக்கு கலர்ல ஒரு மாதிரி ரக்கடா இருக்கும்.
நம்ம கூட வர
நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எங்க காஸ்டியூம்.
இல்ல உண்மையில எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு ரெண்டு பேரோட காஸ்டியூம்.
இப்போ நானே ஒவ்வொருத்தரா போய் இன்டர்வியூ பிளான் பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கூட வந்து ஃபர்ஸ்ட் இல்லை, மொத்தம் ஒரு 2-3 கப்புள்ஸ், 2-3 யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஸோ யார் யாருங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்துட்டீங்க, நம்ம பாலாண்ணா, கீர்த்தி அக்கா இருங்க, அப்படியே பண்ண காட்டுறேன். அதாவது ஸ்டெம்ப்பு மாதிரி இவங்க 2 பேர் இருந்தால் நடுவில் இருக்க ஸ்டெம்ப் இருக்கும். அதனால இவங்க 3 பேரும் நம்ம எப்பவுமே தனித்தனியாக பார்த்ததே இல்லை. ஸோ தனியாக இருக்க பார்த்ததே இல்லை.
ஆமா, தனியா பார்த்ததே இல்ல.
பார்த்தா
ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் சுமதிக்கோ தனியா பார்த்திருக்கோம், அவ்வளவுதான்.
ஸோ இவங்க 3 பேருமே எப்போ இருக்கிறது. அண்ட் வந்து நம்ம வீட்டை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருக்கலாம். நம்ம ரூபி அக்கா, ராஜாண்ணா வீட்டு.
இன்றைக்கு தாண்டா நீங்க பூரா பார்க்க மங்களகரமா இருக்கீங்க.
ஆமாம்.
எங்கடா போனீங்க எத்தனை நாளான்ற மாதிரி அழகா இருக்காங்க.
ஸோ இது கூட வந்து இன்னொரு ஒரு கப்புள்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் போய் நம்ம வந்து மீட் பண்ணுவோம்.
கப்பிள்ஸ் அவங்க 4 பேர்.
ஆமாம், ஃபேமிலி 4 பேர், வேற யாரும் இல்லை, துர்கா அக்கா தான்.
யாருன்னு தெரியும், துர்கா அக்கா தான்.
ஸோ எல்லாருமே வந்து இப்போ கோயம்புத்தூர் போகிறோம். நான் அக்கா காஸ்டியூம்ஸ் என்னக்கா?
செருப்பு கழுவுன அஸ்வின்.
சரி
பொங்கலுக்கு செருப்பு கழுவுன அஸ்வின்.
Over over
over.
பொங்கலுக்கு செருப்பு கழுவுன ஓவர்.
டெண்டன்ஸ்.
இல்ல சன் டிவில, விஜய் டிவில வந்து டாடி டோன்ஸ் டாடியா டாடி சி டான்ஸ் ஜோடி ஜான்ஸ்ல வந்து ஒரு ஆடினாரு.
ஐயோ கா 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 இல்லைண்ணா.
டான்ஸ் ஜோடி இல்ல, இந்த ஓலி மானாட மயிலாட ஓலி.
அதுல ஆடினாரா? ஆடுனீங்களா?
ஆமா, பேக் டான்சர் அதுல.
ஓ, ஆனா இப்ப வந்து ஹீரோ வர அளவுக்கு டெவலப் ஆகிருக்காரு பாத்தீங்களா?
சோ டான்ஸ்ல கிரேஸ் வந்து டான்ஸ்னு குத்தி, இங்க இருங்க, டான்ஸ்னு குத்தி
அருவமா இருப்பாங்கடா அஸ்வின்.
டெண்டன்ஸ்.
அஸ்வினோட உடம்புல இத்தனை டாட்டுவா?
இடுப்புல குத்திருக்கான் ஒண்ணு.
அதை பார்த்துட்டாரு, காலையில் தான்
ஆச்சரியப்பட்டோம். பாத்துட்டேன்.
அது பாத்துட்டீங்களா?
பார்த்தாரு.
இடுப்புல பாரதியார் குத்தி இருந்தாரு, தொடையில வந்து ரம்பா குத்தி இருந்தாரு இல்லையா?
பாரதியார். இங்க என் பேரு
அங்க யாரு?
சாரு.
சாரு.
இந்த பக்கம் மோரா?
முன்னாள் காதலி.
பேர் என்னது? ஸ்ருதி.
இல்ல, சுத்தி முத்தி கேமரா இருக்கும்போது எனக்கே பயமா இருக்குது. ஏன் இத்தனை பேர் நம்மள கண்டென்ட் எடுக்கிறாங்க?
ஸ்ருதி வா ஸ்ருதி அப்படின்னு எடுத்துட்டு போங்க.
கண்டென்ட் ஃபில் பண்ணிட்டீங்களா?
எடுத்துட்டு வந்துடுவோமா?
இதை மட்டும் கட் பண்ணிக்க. vlogல கேட்காது.
எல்லாருமே கிளம்பிட்டோம். 10 மணிக்கு அங்க வந்து ஃபங்க்ஷனு. ஆனா நாங்க 10:30 மணிக்கு தான் இங்க இருந்தே கிளம்புறோம்.
செஞ்சு ப்ரொவைட் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு.
இனி சாப்பிட வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அவங்க 9 மணிக்கே ஃபோன் பண்ணி பாலான்னு கூப்பிட்டாங்க. ப்ரோ எல்லாரும் வந்துருவாங்க, நீங்க மட்டும் தான் லேட் அப்படின்னு. அவர் எல்லாரும் என் கூட தான் இருக்காங்க, அவங்களால தான் லேட் அப்படின்ட்டாரு.
வந்துட்டோம். ட்ரெஸ் போட்டு கை சபிக்க வந்தோம். வந்துட்டு அங்கே போகிற எல்லாம் நிற்கிறாங்க. அங்கே போகிற அக்கா.
இப்போ செம செட்டப் ஆச்சுங்க.
எங்கடா எங்கடா?
பொங்கல் தீமே எதுவும் காணோம்.
இந்த ரெண்டு கலர் பேப்பர் இருக்குல்ல.
ஓ, இதுதான் உங்கள் தீமா?
எஸ். பானை
வந்து ஸ்பாட்க்கு வந்துட்டோம்.
என்ன ஸ்பாட்டுக்கு?
ஷூட் நடக்க போற ஸ்பாட்டுக்கு. ஒவ்வொருத்தரும் அப்படி மேக்கப் அள்ளி பூசிட்டு வந்திருக்கோம்.
நான் பேசுறேன்.
வாங்க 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 வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க துர்கா காந்தி ஷபிகா
அஸ்வின் சாரு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா நம்ம
கடைசி
கேமராவில் கை வைக்க
இல்ல, கடைசியா சுத்தி எடுத்து முடிச்சுட்டு வந்து சாமி எங்க சாமி மியூசிக்கல் சேர் விளையாடுறீங்களா?
அவ கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஓ ப்ரோ, நானும் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், இப்ப வரைக்கும் மியூசிக்கல் சேர் இந்த பானை உடைக்கிறது இதை தவிர வேற எந்த
இன்னைக்கு பானை உடைக்கிறது இல்ல.
இல்லையா?
நாங்க வந்துட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி வித்தியாசமா இந்த ஏஐ வெர்ஷன் மாதிரி ஏதாவது பண்றோம்.
எனக்கு தெரிஞ்சு இங்க ப்ராடக்ட் இல்லாததுனால கேமிங்க மாத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இதே நம்ம சென்னை வந்திருந்தீங்களா இப்படியே என்ன தோரணம் கட்டி ஏதாவது பண்ணிருக்கலாம்.
பானை இருக்கிறவங்க போகும்போது கடைசியாக உடச்சிட்டு போயிடலாம்.
சூப்பர். புது கேம்.
ஏய் போத கூடாது கூடாது.
ஓட்டோ இருக்கான்னு பாத்துக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
நாங்க எஞ்சி போலாமா, இங்கேயே உட்காந்துக்கலாமா வீடியோ எடுக்கிறதுக்கு?
மோட்டிவேஷன் பண்ண போறீங்களா?
என்கரேஜ்.
Super super.
அதனால டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடாம அப்படிதான்.
என்னடா பண்றது? எனக்கு எப்போ டவுட் வந்ததுன்னா, அவங்க வந்து திருப்பி புஷ் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ஒண்ணுமே பண்ணல, நீங்க திருப்பி பேசுனாங்க. சம்மந்தமே எதுக்கு பேசுனாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பாலா பிள்ளை வேற கொஞ்சம் கொந்தளிச்சா. நான் ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தனியா
நிக்க வச்சு இதுகிட்ட இவங்க கிட்ட இருந்தா மைக்
பயங்கரமான பிராங்க் நடந்துச்சு. கலாட்டா சேனல்ல போடுவாங்க. நாங்கெல்லாம்
நான் எல்லாமே ரீவைண்ட் பண்ணி
பாலனாவே சாஃப்டா என்ன துர்கா பாட்டெல்லாம் பாடியே பாத்துட்டுனா திடீர்னு ஒரு ரியாக்ஷன்.
மேடம் வர அழுக.
ஏன் சாய்சிச்சு?
டான்ஸ் ஆட அவளை மட்டும் கூப்பிடலன்னு.
கூப்பிடல அழுகையா? நம்ம ஆடுவோமா?
அதான் நாங்க 4 பேர், நானும் சோபி.
ஆடுவோமா?
நீ இல்ல, நாங்க மட்டும். நீ வீடியோ.
நான் வேணாமா?
நம்ம மட்டும் தானே.
நான் வேணாமா?
நாங்கெல்லாம் கிட்ஸ் கேங்குடா.
பாத்தியா? நானே
நம்மளாம் 2K, அவங்களாம் 90s uncle. Okay,
உங்க அப்பாலாம் 80s, உங்க அப்பாலாம் 70s. உங்க அப்பாலாம் 70s. எனக்கு தாத்தா முறை அவரு அமைதியாரு.
இங்க இவங்களாம் ட்ரெஸ் போடணும். ஆமா, ஆடி இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
பாப்பா உள்ள போங்கடா, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உள்ள போயிடலாம்.
சோறு சோறு குழம்பு.
சோறு போட்டதுக்கு அப்புறம் எடுக்கணும்.
இலையவே இவங்க எடுத்தாங்க.
இப்பதான் சாப்பிட வந்தோம். டைம் எவ்வளோ? 3 மணி. காலையில இருந்து நாங்க இப்பதான் சாப்பிடுறோம். நீங்க நாங்க காலையில அது கூட சாப்பிடல.
காலையில ஆப்பம் சாப்பிட்டோம். ஆப்பம் தேங்காய் பால்.
அப்படி போறீங்களா நீங்க? சில நேரம் அப்படியே நடக்கும். வந்து ஐயோ எடுக்காம விட்டாங்க, மறந்துடுவோம்.
இன்னொரு விஷயம், நம்ம சேனல்ல vlog வேற அப்லோட் ஆயிருக்கும்.
நான் சில
வந்து எங்ககிட்ட கொஞ்சமா கலந்துக்கணும் இல்லையா? நீங்க எதுவுமே சொல்லாம உங்களை ஒரு பிராங்க் சொல்றீங்க, இன்னொரு பிராங்க், இன்னொரு பிராங்க், இதுக்கு இன்னொரு நீங்க ஒவ்வொன்றா கொண்டு வர்றப்ப எல்லாருக்குமே சங்கடம்.
அது ஒரு இல்ல, உங்களுக்காக
நீங்க ஆங்கருக்கு பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப எங்க சைடு நீங்க பேச வேண்டியதை
நான் உங்க சைடு, நீங்க எங்கள்ட்ட என்ன எங்களுக்கு சொன்னாங்களோ அதுதானே பேச முடியும். ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க கூட நான் அப்பவே பிரியங்கா கால் பண்ணிருப்பேன். இப்பதான் நீங்க சொல்றீங்க.
சிரிக்காம கொஞ்சம் பேசுங்க. நீங்க வீடியோ எடுங்க, நீங்க வீடியோ பேசி பேசி
ஏய், அவங்க சொன்னாங்க பண்ணுவாங்க நினைச்சேன். எனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன ஹர்ட் ஆயிடுச்சு?
இது ஒவ்வொன்றா பிராங்க் மாதிரியே போனா இது என்ன அர்த்தம்?
பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு எல்லாரும் பொங்கல் கெட்டப்ல வந்துட்டோம். ஆனா பிராங்க் மட்டும் தான் எடுத்திருக்கோம்.
ஓப்பனா கேக்குறேன், நார்மலாவே கேக்குறேன். இப்படி நம்ம பொங்கல் வைக்கிறோம், ஃபுல்லா வெயில்ல அந்த டயர்ட்ல நின்னு பொங்கல்
என்ன ஜி இப்படி
ஆக்சுவலா வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி
இது என்னது பிரதர்? பிரதர், இது என்னது? வாழை இலை சிக்கன்.
பார்சல் வந்திருக்காங்க. பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறீங்க.
அதனால சாதாரண சாப்பாடு.
தொக்கு அடுத்து
வாழையில மட்டன்.
வாழை இலை மட்டன். எச்சி ஊறுதா?
நாட்டுக்கோழி சிக்கனு, இது வந்து சிக்கன் கிரேவி.
எந்த ஆண்டி? குழம்பு.
பாத்தீங்கன்னா எல்லாமே.
ரூபி ரூபி
இறால்.
எதுக்கு திட்டுறீங்க? என்ன
வாழை இலை சிக்கன் பிரியாணி. சண்டைக்கு நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன், சிரிச்சுக்கிட்டே.
சோபி, நீ அங்க உட்கார்ந்து உனக்கு யார் சோறு போடுறது? நீ அழுகுற.
நான்
தம்பி, எதுக்கு வெள்ளை சோறு போட்டீங்க? பிரியாணி போட்டுருங்க. ஆளாளு கழுவுறாங்க.
ராஜா சுத்தி வைக்கிறீங்க.
அந்த சோபி
டேய்.
அது நாட்டுக்கோழி.
எனக்கு இது பார்த்தா ஒரு மாதிரி ஒரு
டெம்ட் ஆகுதா?
வெளிச்சம் கம்மியாக தானே
மாதிரி கபுல்ஸோட வந்துருங்க.
நம்ம எதுக்கு பொங்கல் போகிக்கு ஒன்று பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே.
எதுக்கு பொங்கல் இருக்கு?
இல்ல நீங்க
எரிக்கிறதா?
நாளைக்கா
அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவீங்களா? அதுக்குள்ள பண்ணிடுவீங்களா?
கல்யாணத்தை சொல்றீங்களா நீங்க? நான் இன்டர்வியூ பத்தி நினைச்சிட்டு இருக்கேன். என் மைண்ட் ஃபுல்லா இப்படி தான் இருக்கு. இதுதான் டியூன் பண்ணி வச்சிருக்காங்க.
கல்யாணத்து முடிஞ்சோடனே இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காதீங்க.
ஆமா,
வைஃப் உட்கார வச்சு சொல்லுங்க, எந்த மொமெண்ட்ல எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு
ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்த ஃபீலிங் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
கேட்டுருவாரு. Okay then, bye bye bye
Thank you so much.
bye bye bye.
இங்க இருக்காரு.
போயிட்டு வரேன். பாய் பாய். ஓகே, நீங்க எல்லாம் ரீச் ஆயிட்டு சொல்லுங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? நான் என் நம்பர் எல்லா நம்பரும் என்கிட்ட இருக்கு.
எடிட்டரை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட சொல்லிருங்க.
நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே.
பொங்கலை பார்சல் பண்ணி அனுப்பிடுங்க.
சொல்லிருங்க எல்லாரும்.
பொங்கலையா?
கொரியர் போட்டு விடுங்க.
கொரியர்ல போட்டுடுறோம். பொங்கல் வாங்கிக்கோங்க தபால்ல.
தபால்ல ஒரு நாள் உடனே வந்துடணும். 2 மணி நேரத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துடும்.
கட்டு கட்டு ஒரு கட்டு. Bye bye bye. Pongal Durga உங்க பொங்கலை கொரியர் போட்டு விடுங்க.
வந்து எங்க வீட்டுக்கு போலாம்.
திருப்பூர் வாங்க ஒரு வீட்டுக்கு வந்தது இல்ல.
ஓகே. ஆமா,
ஒரு தேங்காய வெடிக்க வச்சு தரேன்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டு இன்னும் இந்த வெடி தேங்காய் ஆடி 18
ஆடி 18க்கு வா,
ஏன் ஆடி 18 தேங்காய் வருமா?
வெடிக்க வச்சுருவோம். ஆமாண்ணா.
தேங்காவா நட்டு வச்சிருக்காங்க.
தேங்காய்க்குள்ள வெல்லம் அதுக்கெல்லாம் போட்டு வெடிக்க வச்சு.
மறுபடியும் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபுல் டயர்டில் இருக்கல. அதாவது போன ஈவெண்ட் வந்து நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இது வரைக்குமே நம்ம வந்து யாருக்குமே இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் இருந்தோம். இப்போவுமே அதே மாதிரி தான் இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டோம், இன்டர்வியூலாம் வேணாம், சும்மா ஒரு ஈவெண்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். அதையும் மீறி சில பல கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாமே அவங்களோட பிளாகில் வரும். டே நல்லா போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அங்கே வந்து ப்ராங்க் மாதிரியும் நிறைய விஷயம் பண்ணோம். சாருக்கு வந்து இப்போ உண்மையிலேயே மறுபடியும் வரும்போது உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதான் ஒரு நாள் நல்லா இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஏதோ ஒன்று ஆகி உடம்பு முடியாமல் மறுபடியும் போயிடுது. பார்க்கறாங்க என்னடா ஜம்முன்னு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன உடம்பு முடியாமல் போகுது அப்படி தான் எல்லாருக்கும் தோணும். உடம்பு முடியல, அதான் உண்மை. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் வந்து எல்லாரு கூடயும், அதாவது எப்படின்னா வந்து பாலா அண்ணன், கீர்த்தி அக்கா, சுமதி அக்கா, இந்த மாதிரி எல்லாருமே வராங்க. ராஜா மாமி, துர்கா அக்கா, இவங்கெல்லாம் வராங்கன்னு தெரிஞ்சு தான், அதான் இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் சரி ஓகே நம்மளும் போகலாம்.
எந்த காட்டியும் தெரியல. அப்பயுமே எனக்கு உடம்பு முடியலதான்.
ஏன்னா இந்த ஒரு டீம் கூட வந்து நம்ம எப்போவுமே ஒரு டச்சில் இருக்கணும். ஸோ எல்லாருமே போகும்போது நம்ம மட்டும் மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஊட்டி போனதாக இருக்கட்டும், இப்போ போனதாக கூட இருக்கட்டும், முடியாமல் இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு வந்துட்டு ஒரு 3 நேரம் அப்படின்னு நினச்சி தான் போவோம். பட் ஒன் டே ஆயிடுச்சு, ஒன் டே நல்லா போச்சு. இப்போ திரும்பவும் என்னென்னா மாத்திரை போட்டு படுத்து இந்த பொங்கல் எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக போகணும்னு நினைக்கிறேன். அப்படி தான் வேண்டி இருக்கிறேன் கடவுள்கிட்ட, இதுக்கப்புறமா நல்லதாக பண்ணுறேன் அப்படின்னு.
இப்போ வரைக்குமே ப்ராப்ளம் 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 இப்படிதான் போயிட்டு இருக்கு பிளாக்லாம்.
இன்னொரு மிஸ்டேக் என்னென்னா, நம்ம ஜனவரி மாதம் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கூட ஒரு தடவை கூட கோயிலுக்கு போகல.
இப்போ வரைக்கும் ஒரு தடவை கூட கோயிலுக்கு போகல. அது எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு கோயிலுக்காவது ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக கூட இந்த மாதத்தில் ஒரு தடவை போகணும். கோயிலுக்கு தான் போனால் அந்த கோயில் பூட்டி இருந்துச்சு, உள்ளே போக முடியல. அது வரைக்கும் போயிட்டு கூட கோயிலுக்கு போகவே இல்லை. ஆனால் இது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கனால இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். நாளைக்கு உண்மையிலே நல்லா இருந்துச்சு அப்படின்னா கோயிலுக்கு போகலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது.
நாளைக்கு வந்து போகி. ஸோ எல்லாருமே வந்து நல்லா கொண்டாடுங்க அந்த பொங்கலை.
ஹாப்பியாக கொண்டாடுங்க. அதாவது நான் இந்த vlogல இன்னைக்கு எனக்கு டே வந்து எப்படின்னா நிறைய கற்றுக் கொடுத்துடுச்சு, நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. நீ மட்டும் இல்லை அஸ்வினி, எல்லாருமே கஷ்டம்தான் படுறாங்க, எல்லாருமே கஷ்டம்தான் படுறாங்க. அதாவது இன்னைக்கு நிறைய வந்து கதை அழுதோம், அழுதோம், சிரிச்சோம், எல்லாமே பண்ணோம்.
அழுகிறது, நிறையா அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டோம் எல்லாருமே. அது எல்லாமே வந்து கலாட்டா சேனல்ல கண்டிப்பா வரும். மிஸ் பண்ணாம பாருங்க.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்னைக்கு அதனாலேயே எங்களுக்கு வந்து எப்படின்னா ரொம்பவே அந்த அழுதழுதே எனக்கு தலைவலி நிறையா வந்துருச்சு.
ஒரு சைடு ரிலீஃப் ஆயிடுச்சுன்னு ஒரு பக்கம் இருக்கு, ஒரு சைடு வந்து அப்படியே போயிட்டு இருக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் நிறைய அவங்களுடைய சேனல்ஸ் எல்லாரோட அவங்க சேனல்ஸ்லேயும் vlog போடுவாங்க. ஸோ அதில் இல்லாத கிளிப்பிங்ஸ் இந்த vlogல இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் நம்ம vlog ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.